ஏழுமே ஆண் குழந்தை.
ஓஹோ,
ஏழு ஆண் குழந்தையாக பிறந்துருச்சே, நமக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை அப்படின்னு மன வருத்தம். இந்த மன வருத்தத்தோட எம்பெருமான் முருகப்பெருமானிடம் போய் நேர்த்திக்கடனாக வேண்டிக்கிட்டார். எனக்கு ஒரு பெண்ணாகப்பட்டவள் பிறந்து விட்டா அந்த பெண் மகளை உனக்கே பணிவிடை செய்ய சொல்றேன் அப்படின்னு வேண்டினார். வேண்டின நேரத்தில் பாருங்க, வேட்டைக்கு போனார். வேட்டைக்கு போன இடத்துல வள்ளிக்கிழங்கு வெட்டினா பள்ளத்து அருகில் வெள்ளிக்கிழங்கு கொடியில என்னை கண்டெடுத்துட்டார். என்னை பார்த்த உடனே அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை எடுத்து வந்து நாளொரு மினியும் பொழுதோறு வனமாக வளர்த்துட்டு வர்றாரு. எந்த குறைபாடும் இல்லை. எனக்கு என்ன ஒரு செல்லம் கொடுத்து எங்கள் அப்பா என்னை வளர்த்துட்டு வர்றாரோ அதில் அந்த தோழி பிள்ளைக்கு கொஞ்சம் இடம் கொடுத்துட்டாரு. போனால் வர மாட்டேங்கிறா, வந்தால் போக மாட்டேங்கிறா, வரட்டும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுனால நான் என்ன தெரியுமா சொல்ல வரேன்?
சொல்லுங்க.
ஓல குருத்தோல காத்தில ஆடுது, கண்ணனை தேடுது, வாழகில வாழ வாசலில் ஆடுது, வேலைய கூறுது. ஓல குருத்தோல காத்தில ஆடுது, கண்ணனை தேடுது, வாழகில வாழ வாசலில் ஆடுது, வேலைய கூறுது. கதகதையான் காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது, ஆகா லலலலலலல. ஓல குருத்தோல காத்தில ஆடுது,
கண்ணனை தேடுது,
வாழகில வாழ வாசலில் ஆடுது, வேலைய கூறுது. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே சேர்ந்தது என்ன காத்து பூவும் பூசாமே. சந்தனத்தை பூசாமே சம்பந்தத்தை பேசாமே சேர்ந்தது என்ன காத்து பூவும் பூசாமே. எதுவோ பொதுவா இலக்கியம் தானே, இயற்கை எழுதும் இலக்கணமோ. மேகம் ஒரு ஈரச்சேல வானத்தில காய போட தூவு மலை சாரல் போல தினமும் அதிசயம் நடக்குது.
ஓல குருத்தோல காத்துல ஆடுது, கண்ணனை தேடுது.
வாழையில வாழ வாசலில் ஆடுது, வேலைய கூறுது. மல்லிகையும் பூத்தாச்சி அள்ளியும் பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்த பாட்டாச்சி. மல்லிகையும் பூத்தாச்சி அல்லியும் பூத்தாச்சி கன்னி பொண்ணுதான் காத்திருந்த பாட்டாச்சி. உலகம் முழுதும் பருவத்தின் கோலம் மனதில் எழுதும் கனவு மாயோ. பொண்ணு இவ சின்ன பொண்ணு பேரு மட்டும் கன்னி பொண்ணு பூவரசம் பூவ போல சிரிச்சா புது புது விதத்தில் போல குருத்தோல
காத்துல ஆடுது கண்ணனை தேடுது.
வாழகில வாழ வாசலில் ஆடுது வேலைகள் கூறுது. கத கதையாங்காரணமா கல்யாண தோரணமா காத்தாடுது. ஆகா லலலலலலல போல குருத்தோல காத்தில் ஆடுது கண்ணன் தேடுது. வாழைகில வாழ வாசலில் ஆடுது வேலைகள் கூறுது.